வணக்கம் தமிழ் உறவுகளே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. ஆட்டோ சங்கர் வந்து அவர் கட்டமைச்ச ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் வந்து ஒரு உச்ச உச்சபட்சத்தை எட்டியிருந்தார். அது வந்து எப்படி எட்டினாருங்கிறத கடந்த எபிசோடில் பார்த்தோம். இதுக்கு அடுத்தபடியாக அவரோட சாம்ராஜ்யம் வந்து ஒரு வீழ்ச்சி அடைஞ்சது. அது வந்து எப்படி வந்து அவர் சரிவை சந்திச்சார் அப்படிங்கிறத வர வரப்போகிற எபிசோடுகளில் பார்க்கலாம்.
ஆமாம் முகேஷ், ஆட்டோ சங்கர் சாராய தொழிலையும் விபச்சார தொழிலும் கொடிகட்டி பறந்த சமயத்தில் அவனுடைய சாம்ராஜ்யத்துக்கே வந்து ஒரு வீழ்ச்சியான நாள் அப்படின்னு சொன்னோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பிற்பகல் ஒரு மூன்றரை மணியிலிருந்து தான் அவனுடைய வாழ்க்கையிலேயே வந்து சரிவுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்ட நாளாக நம்ம சொல்லலாம். எது அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, மந்தைவெளி பகுதியில் ஒரு ரெண்டு பேர் திடீர்னு காணாமல் போயிடறாங்க. இந்த தகவல் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு பெரும் காட்டுத்தீ போல பரவி அந்த பகுதி மக்களுடைய வந்து ஒரு பேசும் பொருளாக வந்து அந்த காலத்தில் வந்து நிலவிட்டு இருந்துச்சு. அது முக்கியமாக இந்த காணாமல் போன விஷயம் வந்து நம்ம திருவான்மியூர் பெரியார் நகர் வீதியிலையும் வந்து எதிரொலிக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காணாமல் போன மூணு பேரை கடைசியாக பார்த்த பகுதி எதுனா திருவான்மியூர் பெரியார் நகர் பகுதி தான். இங்கே தான் வந்து அந்த மூணு பேரும் நம்ம கடைசியாக பார்த்த பகுதி. இந்த நிலையில வந்து கடந்த ஒரு ரெண்டு நாளா, அதாவது மந்தைவெளிக்காரவங்க வந்து திருவான்மியூர் பகுதியில வந்து பெரியார் நகர்ல வந்து அந்த மூணு பேர்த்தையும் தேடுறது, விசாரிக்கிறது, இப்படியே தான் வந்து ஒரு ரெண்டு நாளா வந்து ஒரு பெரிய பரபரப்பா சூழ்நிலை நிலவிட்டு இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே முப்பத்தி ஓராம் தேதி மந்தைவெளி பகுதியை சேர்ந்த கோவிந்தன் என்பவர் என்ன பண்றாருன்னா, அபிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தன்னுடைய சகோதரர் சம்பத்தும் தன்னுடைய மாமா மகன் மோகனும் காணாம போயிட்டாங்க இருபத்தி இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்கிறார். அந்த புகார்ல தன்னுடைய தம்பி சம்பத்து மந்தைவெளி மல்லீஸ்வரன் தோட்டம் பகுதியில மேக்ஸ் டெய்லர்னு சொல்லிட்டு ஒரு கடை நடத்திட்டு வந்ததாகவும், அந்த கடையில தன்னுடைய மாமா பையன் மோகனும் உடன் இருந்ததாகவும், அந்த ரெண்டு பேரு தான் கடைசியா வந்து இருபத்தொன்னாம் தேதி பிற்பகல் ஒரு பன்னெண்டு மணி போல கடையில இருந்து கடையை பூட்டிட்டு போனவங்க இது நாள் வரைக்கும் வீடு திரும்பல அப்படின்னு சொல்லி சம்பத்து அந்த புகார்ல வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த புகாரை வாங்கினா அபிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், அவர் பேரு வந்து பூவிலிங்கம். அவர் என்ன பண்றாருன்னா அந்த புகாரை வாங்கி முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்றாரு.
ஹெட் கான்ஸ்டபிளே முதல் தகவல் பதிவு பண்ணுறாரு பாலா.
முகே ஆமா முகேஷ், இந்த காலத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து எஃப்ஐஆர் போடுறதுன்னா ஒரு குதிரை கொம்பா இருக்கும். காரணம் என்னன்னா, ஒரு எஃப்ஐஆர் போடக்கூடிய அதிகாரம், முழு அதிகாரம் படைச்சவர் வந்து இன்ஸ்பெக்டர் தான். ஆனால் உடனடியாலாம் இப்பெல்லாம் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதே இல்லை. அந்த புகாரை வந்து மேலதிகாரிகிட்ட அனுப்பி வச்சு அவரு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ எஃப்ஐஆர் போடக்கூடிய ஒரு சூழ் காலகட்டம் வந்து இப்போ நிலவிதான். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அபிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த ஒரு தலைமை காவலர், அவர் வந்து பூவிலிங்கம், செவன் not four அவருடைய நம்பரு. அவர் தான் என்ன பண்றாருன்னா கோவிந்தனுடைய புகாரை வாங்கி செவன் தேர்ட்டி சிக்ஸ் பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரைம் நம்பர்ல இரண்டு இரண்டு பேரை காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அந்த எஃப்ஐஆரை வந்து என்ன பண்றாருன்னா தன்னுடைய மேல் அதிகாரியான சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பரிந்துரைக்கிறாரு.
அந்த எஃப்ஐஆர் கூட வந்து மேன் மிஸ்ஸிங்னு சொல்கிறோம்ல, இப்போ நபர்களை காணவில்லை, மனிதர்களை காணவில்லைன்னு, அந்த பிரிவில் தான் அந்த எஃப்ஐஆர் கூட பதிவாயிருக்கு.
ஆமா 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 அதாவது வந்து என்ன, சம்பத்தையும் அவருடைய மாமா பையன் மோகன் இந்த ரெண்டு பேரையும் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி மத்தியானம் ரெண்டு மணியில இருந்து கடையில இருந்து போனவங்க காணல அப்படின்னு சொல்லி அந்த புகார் மனுவில் அந்த எஃப்ஐஆர்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
பாலா, அபிராமபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்களோட அண்ணன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு சொன்னீங்க. அதே போல் ஒரு வாய்மொழி புகாராக திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஆட்டோ டிரைவர் சேகர் அப்படிங்கிற ஒரு புகார் கொடுக்குறாரு. அவர் என்ன கொடுக்குறாருன்னா, காணா போன வந்து ரெண்டு பேர் கிடையாது, மொத்தம் மூணு பேர் காணா போயிருக்காங்க. ஏன்னா அந்த மூணு பேரையும் அழைச்சிட்டு வந்ததே நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவர் என்ன தகவல் சொல்றாருன்னா, அந்த மூணு பேர்ல ஒரு ஆள் சம்பத்துங்கிறவரே எனக்கு நல்லா தெரியும், வள்ளீஸ்வரன் தோட்டத்தில் ஒரு மேக்ஸ் ஸ்டைலர்னு ஒரு க தைய கடை வச்சிருக்கிறாரு, அதனால எனக்கு நல்லா தெரியும், அவர் பக்க கடை பக்கத்தில் தான் நான் ஆட்டோ ஸ்டாண்டே போடுறேன் அப்படின்ற தகவல் வந்து அந்த புகாரில் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ரெண்டு பேர் வந்தாங்க, மூணு பேருமே வந்து நல்லா குடிபோதையில் இருந்தாங்கன்றதையும் அந்த வாய்மொழி புகாரில் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. குறிப்பாக அவங்க வண்டியில் ஏறினோன்னா முதல்ல திருவான்மியூர் போன வந்து என்னட்ட சொன்னாங்க. திருவான்மியூர் பக்கத்தில் வந்தோன்னே என்ன சொன்னாங்கன்னா, திருவான்மியூர்ல இருக்கிற பெரியார் நகர் போ, அதாவது இருபத்தொம்போதாவது குறுக்கு தெரு முடிகிற இடத்துல பெரியார் நகர் இருக்கு, அங்கே போன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நான் அங்கே அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்தேன். அந்த ஆட்டோலேருந்து இறங்கின மூணு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு குரூப்போட வந்து சண்டை போடுறாங்க. அந்த சண்டை போட்டில் வந்து என்னை அடிக்க வந்தாங்க எதிர்த்தரப்பு. அதனால நான் பயந்துக்கிட்டு மந்தவெளிக்கு போயிட்டேன். அங்கே போய் இந்த மூணு பேரும் வந்து அடி அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு போய் அவங்க குடும்பத்தார்ட்டையும் சொன்னாங்க அப்படின்னு அந்த வாய்மொழி புகாரில் வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறார்.
ஆமா முகேஷ், ஆட் இந்த ஆட்டோ டிரைவர் சேகர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல கூட திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கண்டுக்கிறல, பெருசா வந்து கண்டுக்கிறல. அந்த மூணு பேர் பசங்க பாண்டிச்சேரி பக்கம் போயிருக்கலாம்ப்பா சரக்கு இறக்கு போடுறதுக்கு, கொஞ்ச நாள் ரெண்டு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பாரு, வருவாங்க வீட்டுக்கு திரும்ப வருவாங்க அப்படின்னு சொல்லி சேகரை வந்து அனுப்பி வச்சிருப்பாங்க. திரும்ப என்ன பண்றாரு சேகர், அவன் நம்ம சம்பத்தோடைய அண்ணன்கிட்ட கோவிந்தன்ட்ட போய் இது மாதிரி நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவன் பெருசா எடுத்துக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்பட்டு, சரி வா இதுக்கு மேல வந்து அவன் மேலதிகாரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தனும் ஆட்டோ டிரைவர் சேகரும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் மவுண்ட் டிஎஸ்பியை பார்த்து இந்த மூணு பேரையும் காணாம போனதை பத்தி ஒரு புகார் கொடுக்குறாப்புல. அந்த புகாரை வாங்கின டிஎஸ்பியும் மவுண்ட் டிஎஸ்பி என்ன பண்றாருன்னா, சரி நான் வந்து விசாரிக்கிறப்பா, பட் இருந்தாலும் அந்த மூணு பசங்களும் பாண்டிச்சேரி பக்கம் ஏதாவது போயிருப்பாங்க, கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி பாருங்க, திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் திருப்பி அனுப்பி அனுப்பி வச்சுட்டாருப்பா. இப்படி
பாலா, இப்போ நீங்கள் சொன்னதில் வந்து ரெண்டு பேருமே வந்து பாண்டிச்சேரியில் போய் தேடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க காணா போன ஆளுங்க மூணு பேருமே மந்தைவெளி ஆளுங்க. காணா போன இடம் வந்து திருவான்மியூர்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸில் வந்து டிஎஸ்பியாக இருக்கட்டும் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஏன் வந்து பாண்டிச்சேரியில் போய் தேடுன்னு சொல்கிறாங்க?
பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரி எப்போ இப்போ இந்த காலத்தில் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி அந்த காலத்துலேயும் பாண்டிச்சேரி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு கல்லு கடை, சாராய கடையெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும், சீப்பாக ஒரு சரக்கு கிடைக்கும். அதனால பெரும்பாலும் என்ன ஆகும்னா பாண்டிச்சேரி இந்த சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாண்டிச்சேரி பக்கம், அதாவது குடிக்கிறவங்க, பொழுது போகிறவங்க, மற்ற விஷயத்துக்கெல்லாம் போகிறவங்கலாம் வந்து பெரும்பாலும் பாண்டிச்சேரிக்கு தான் போயிட்டு வருவாங்க. ஸோ அதனால இந்த பசங்களும் வந்து பாண்டிச்சேரிக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போலீஸ்காரங்க வந்து அனுப்பி வச்சிருக்காங்க அவனை சொல்லி.
ஆனால் இப்போ இருக்கிறவங்களாம் வந்து ரெண்டு ஏரியாலையும் ஒரே ரேட் வந்துச்சுன்னு வேற புலம்பிட்டு இருக்கிறாங்க. பாண்டிச்சேரிக்கு போய் வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மூணு பேர் காணாமல் போனது மயிலாப்பூர் திருவான்மியூர் பகுதியில் வந்து ரொம்ப காட்டு தீப்பி போல ப பரவுது. சென்னை முழுவதும் அது பரபரப்பாக பேசிக்கிறாங்க. இந்த நிலைமையில என்ன பண்ணுறாங்கன்னா, திருவான்மியூரை சேர்ந்த ஒரு கோமதின்ற ஒரு அம்மா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா, அந்த திருவான்மியூர் பகுதியில் ஆட்டோ ஓட்டிட்டு வந்த அவனோட பையன் ரவின்றவன் அவனை வந்து காணலை, பிப்ரவரி மாதத்துலேருந்து அவனை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாங்க. இந்த கோமதி அம்மாவோட பூர்வீகம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து கேரளாவை சேர்ந்தாங்க. திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குறாங்க. இந்த முதல்ல ரெண்டு பேர் காணாமல் போனாங்கன்னு சொன்னாங்க. அடுத்தது மூணுன்னு வந்து ஆட்டோ டிரைவர் புகார் கொடுக்குறாரு. இப்போ வந்து இந்த அம்மா கொடுத்த புகாரோட மொத்தம் நாலு பேர் காணாமல் போயிட்டாங்க. இருந்தாலும் வந்து காவல்துறை வந்து அந்த நாலு பேர் காணாமல் போன விஷயத்த ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவாக எடுத்துக்காம ஒரு மெத்தனை போக்கோட அலட்சியமாக தட்டி கழிச்சிருக்காங்கன்றதான் நமக்கு இதுல தெரிய வருது.
ஆமாம் முகேஷ், இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு நிலையான ஆட்சி இல்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் வந்து அப்போ இருந்த முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் வந்து மறைந்து இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா அவருடைய மனைவி ஜானகி அம்மாள் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்களும் அந்த பதவியில் வந்து ஒரு இருபத்தி மூணு நாள் தான் முதலமைச்சராக வந்து இருக்கிறாப்புல. அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க பதவி விலகினதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் வந்து கவர்னர் ஆட்சி நடக்குது. கவர்னர் ஆட்சினா அப்போ இருந்த தமிழக தமிழ்நாட்டுடைய கவர்னர்னா அலெக்சாண்டர். இவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். இவருடைய இவர் யாருன்னா நம்ம சென்னை போலீஸ் கமிஷனராக இருந்தார்ல ஜார்ஜ், அவருடைய தாய் மாமன் தான் பி சி அலெக்சாண்டர். அவர் தான் நம்ம தமிழ்நாட்டினுடைய கவர்னராக இருக்கிறாரு. அவரின் அவருக்கு கீழே தான் வந்து நம்ம மாநிலத்துடைய ஆட்சி அதிகாரம்லாம் நடந்தது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்னன்னா, இந்த மந்தவெளியிலையும் திருவான்மியூர்லையும் காணாமல் போன அந்த நாலு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய உறவினர்கள், அதாவது வந்து கோமதியும் காணாம போன சம்பத்துடைய மனைவி விஜயா, அவங்க வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து கவர்னரை சந்திச்சு காணாம போன அவங்க என்னுடைய கணவர் பசங்களை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்ததா அப்போ சொல்றாங்க.
அந்த அந்த புகாரின் அடிப்படையில் என்ன கவர்னர் என்ன பண்றாங்கன்னா அந்த புகாரை வந்து டிஜி போலீஸ் டிஜிபிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. டிஜிபி வந்து அந்த கம்ப்ளைண்ட் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி செங்கல்பட்டு எஸ்பியா இருந்த சுப்பையாவுக்கு வந்து அந்த புகாரை வந்து ஃபார்வர்ட் பண்றாங்க. அந்த புகாரை பெற்ற சுப்பையா இப்போ வந்து பல்லாவரத்தில் வந்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டரா வந்து தங்கமணின்னு சொல்லியிருந்தார். அவர் கிரைம் இன்ஸ்பெக்டர். அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த காணாம போயிருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, மேல இருந்து ஃபார்வர்ட் ஆகி வந்திருக்கு, இந்த காணாம போனவங்க எங்க இருக்காங்க, அவங்கள பத்தி விசாரிச்சு கண்டுபிடியா, உனக்கு இதுதான் வந்து முக்கியமான வேலை, ஏன்னா வந்து மேலிடத்துல இருந்து இந்த புகார் வந்து ஃபார்வர்டு ஆகி வந்திருக்கிறதுனால இந்த வேலை இதுல உங்களை கண்டுபிடிக்கிறதுல நீ உன்னுடைய கவனம் ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த புகாரை கொடுத்து விசாரிக்க சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறாங்க.
ஸ்பெஷல் டியூட்டி ஆஃபீஸராக வேற அப்பாயின்ட் பண்ணுறாங்க அவரை.
ஆமா, ஸ்பெஷல் ஆபீசர் பொறுப்பேற்றுக்கிட்ட தங்கமணி மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் உள்ள கொட்டாம்பட்டி ஊரை சேர்ந்தவர். இந்த புகாரை வாங்கிக்கிட்ட இன்ஸ்பெக்டர் தங்கமணி என்ன பண்றாருன்னா நேரா இந்த அந்த முகவரியில யார் யார் மேல வந்து ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களோ அதன் பேர்ல வந்து என்ன பண்றாரு, நேரா வந்து நம்ம திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் வர்றாரு அந்த புகாரை எடுத்துக்கிட்டு. அப்படி அங்க திருவான்மியூர் ஸ்டேஷனுக்கு வந்த இடத்துல அவர் கண் முன்னே ஒரு அதிர்ச்சி வந்து காத்திருந்தது. அது என்னன்னு சொல்லி அடுத்த வர எபிசோட்ல வந்து நம்ம காணலாம்.
நிச்சயமா பார்க்கலாம் பாலா. நீங்களும் காத்திருக்கிற அன்பு நெஞ்சங்களே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.